ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, மனித வாழ்வில் திருக்குறளின் முக்கியத்துவம் என்னன்றதை ஓவிய வடிவில் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் பல பேருக்கு திருக்குறளை பிடிக்கவில்லை என்றே நினைக்கின்றேன். அதிலும் குறிப்பாக திருக்குறளை எழுதி படித்திட யாருக்கும் விருப்பமில்லை என்றே நினைக்கின்றேன். காரணம், யாருக்கும் பொறுமை என்பது கிடையாது. அதைவிட அறிவுரைகளை போதித்தாலே யாருக்கும் பிடிக்காது. இன்றைய கால பள்ளிக்கூட குழந்தைகளும் அப்படித்தான் இருக்கின்றார்கள். வாழும் இளைஞர்கள் முதல் வாழ்ந்து முடித்த முதியவர்களும் அப்படித்தான் இருக்கின்றார்கள். யாருக்கும் நல்லவற்றை கேட்கவும் நேரமில்லை, அதன்படி நடக்கவும் மனதில் துணிச்சல் இல்லை. இதில் வருந்தத்தக்கது என்னவென்றால், தமிழில் இருக்கும் திருக்குறளை தமிழர்களே பொருள் உணர்ந்து படிப்பதில்லை. அப்படியே படித்தாலும் அதை பெரிதாக மதிப்பதில்லை. எழுத படிக்க தெரியாதவர்களுக்கு திருக்குறளை தெரியாமல் இருக்கலாம், அதன் பொருள் புரியாமல் இருக்கலாம். ஆனால் தமிழில் புலமை பெற்ற தமிழர்களே திருக்குறளை ஏட்டளவில் மட்டுமே வைத்துள்ளார்கள். திருக்குறளை படித்து அதன்படி வாழ்ந்து அதை நடைமுறைப்படுத்திட யாரும் நினைப்பதில்லை, முயற்சிப்பதாகவும் தெரியவில்லை. என்னதான் திருக்குறள் தமிழில் இருந்து எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்த்து இருந்தாலும் திருக்குறளை படித்து அதன்படி வாழ்வை நடத்துபவர்களும் திருக்குறளை படித்து அதன்படி வாழ வேண்டும் என்று நினைப்பவர்களும் மிக மிக குறைவுதான். ஜாதி, மதம், இனம், மொழி என்று பாகுபாடுகளை கொண்ட மனிதர்களிடம் எந்த வேற்றுமையும் பாகுபாடும் வேண்டாம் என்று சொல்லும் திருக்குறளை எப்படி கொண்டு சேர்ப்பது என்றுதான் தெரியவில்லை. இந்த இந்திய நாடு என்பதே தமிழ்நாடு போன்ற பல மாநிலங்களை கொண்டது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் உள்ள மக்களிடமே திருக்குறள் முக்கியத்துவம் பெறவில்லை என்றால் மற்ற மாநில மக்கள் எப்படி திருக்குறளை கற்றிட நினைப்பார்கள்? உலகம் முழுவதும் உள்ள நாட்டு மக்கள் எப்படி உலக பொதுமறையான திருக்குறளை அறிவார்கள்? திருக்குறளை எழுதிய திருவள்ளுவர் தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு தமிழர் என்று பெருமை பேசிக் கொண்டிருந்தால் திருக்குறள் தமிழர்களுக்கு சிறப்பை கொடுத்திடுமா? திருக்குறளை படித்து அதன்படி வாழ்வை நடத்தினால் மட்டுமே அதன் சிறப்பை பெற்றிட முடியும். தமிழ்நாட்டில் உள்ள எத்தனை குடும்பத் தலைவனுக்கும் குடும்பத் தலைவிக்கும் எத்தனை திருக்குறள்கள் தெரியும்? அதன் குறள்களின் பொருள்களாவது எத்தனை பேருக்கு புரியும்? பிள்ளைகளை பெற்றெடுக்கும் தாய் தந்தைகள் தான் வளரும் பிள்ளைகளுக்கு நல்லதை போதிக்க முடியும். பெற்ற தாய் தந்தைக்கு பிள்ளைகளுக்கு நல்லதை போதிக்கவும் அதன்படி வாழ்வை நடத்திடவும் தெரியவில்லை என்றால் பிள்ளைகள் எப்படி நல்வழிப்படுவார்கள்? தவறான பாதையில் தான் செல்வார்கள். எனவே உலகத்தை குறித்து உலகில் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்று நல்லதை போதிக்கும் திருக்குறளை எழுதி படிக்க தெரியாதவர்கள் செவி வழியாவது கேட்டு பயனை அடைய வேண்டும். தங்கள் பிள்ளைகளுக்கும் அதை போதிக்க வேண்டும். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமையும், ஜாதி, மதம், இனம், மொழி என்ற வேற்றுமையும், போட்டி, பொறாமை, பழி உணர்வும் கொண்ட இந்த உலகத்தை சீரமைக்க இயற்கை சீற்றங்களும் பேரழிவுகளும் வந்தாலும் எதுவும் மாறாது. திருக்குறள் ஒன்றே எல்லாவற்றையும் மாற்றும். முன்பெல்லாம் எங்கேயோ சிலர்தான் மது பழக்கத்திற்கும் போதை பழக்கத்திற்கும் அடிமையாக இருப்பார்கள்.
ஆனால் இப்போதோ சிறு குழந்தைகள் கூட போதை பழக்கத்திற்கு அடிமையாகியுள்ளார். பாடம் சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியர்கள் என்றாலே ஒரு மரியாதை இருக்க வேண்டும். ஆனால் தற்போது உலகில் சில ஆசிரியர்கள் மரியாதைக்குரியவர்களாக நடப்பதில்லை. வேலியை பயிரை மேய்ந்தாற் போல ஆசிரியர்களை புலனடக்கம் கொண்டு இருப்பதில்லை. இதனால் நல்ல ஆசிரியர்களுக்கும் மாணவர்களிடம் மரியாதை கிடைப்பதில்லை, மக்களிடம் மதிப்பு இருப்பதில்லை. உலகில் குற்றத்தை திருத்திட நல்லதை வளரும் குழந்தைகளிடம் போதிக்கும் முக்கியமான பொறுப்பு நான்கு பேரிடமே உள்ளது. அவர்கள் மாதா, பிதா, குரு மற்றும் தெய்வமாகும். இதில் முதலில் மாதா, பிதா, குரு ஆகிய மூவரும் சரியாக இல்லாது போனால் வளரும் குழந்தைகள் உலகுக்கு கேடானவர்களாகவே மாறுவார்கள், உலகுக்கு கேட்டையே விளைவிப்பார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு நல்ல பாடத்தை போதிக்கத்தான் மாதா, பிதா, குரு ஆகிய மூவருக்கும் அடுத்துள்ள தெய்வமான பஞ்சபூதங்கள் தங்கள் வேலைகளை உலகில் காட்டுகின்றது. இந்த உலகத்தில் எங்கு பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள், ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளுக்கிடையே ஒற்றுமையின்றி போட்டி பொறாமைகள், கணவன் மனைவிக்கிடையே குழப்பமும் ஒற்றுமை நீங்கிய பிரிவுகளும், உறவுகளுக்கிடையே பகைமையும், நாட்டுக்கு நாடு வீட்டுக்கு வீடு விரோதங்களும் விரோதிகளும் அதிகமாகியுள்ளார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வளரும் குழந்தைகள் சுயநலம் கொண்டவர்களாக, பணத்தாசை கொண்டவர்களாக, தீவிரவாதிகளாகவே வளருவார்கள். அவர்கள் மருத்துவர்களாக, வழக்கறிஞர்களாக, காவலர்களாக, விஞ்ஞானிகளாக, ஆசிரியர்களாக, அரசியல்வாதிகளாக, நாட்டை ஆளும் தலைவர்களாக மற்றும் வீட்டை ஆளும் மனிதராக இன்னும் எந்த நிலையில் இருந்தாலும் அவற்றில் தலை சிறந்து விளங்கினாலும் அவர்கள் பணம், பதவி, புகழ் என்று பேராசை கொண்ட சுயநலவாதிகளாகவே திகழ்வார்கள். இப்போது சொல்லுங்கள், மனித வாழ்வுக்கு எது அவசியமானது? காட்டு விலங்குகளைப் போல மனித குலம் மாறாமல் இருக்க திருக்குறள் அவசியமானது. மனிதர்களுக்குள் இருக்கும் அறியாமை நீங்கி ஒவ்வொரு மனிதனும் மனித நிலையில் கடந்து அடுத்த உயர்ந்த படிநிலையை அடைய வேண்டும் என்றால் அறம், பொருள், இன்பமாகிய முப்பாலை கற்று அதன்படி வாழ முயல வேண்டும். எனவே நல்லதை சொல்ல எந்த பட்டமும் பதவியும் ஆட்சியும் அதிகாரமும் தேவையில்லை. நல்ல மனம் இருந்தாலே போதும். ஆகவே பட்டப்படிப்பை படித்துவிட்டு நல்ல வேலையில் சேர்ந்து கடினமாக உழைத்து லட்ச லட்சமாக பணம் சம்பாதித்து ஆடை ஆபரணம் என்று விதவிதமாக அலங்காரம் செய்து வண்டி வாகனம் வாங்கி மாட மாளிகைகளை கட்டிக்கொண்டு அறுசுவை உணவுகளை உண்டு வாழ்வதல்ல வாழ்க்கை. அந்த வாழ்வை புட்டில் வாழும் எறும்புகளும் தேன் குடிக்கும் சிறு வண்டுகள் கூட வாழ்ந்து விடுகின்றது. இப்படி உண்டு உடலை வளர்ப்பதற்கு கிடைத்ததல்ல இந்த மனித வாழ்வு. மனிதர்கள் என்னதான் செல்வத்தை சேர்த்து வைத்தாலும் உடைமைகளையும் உடல்களையும் பாதுகாத்து வளர்த்தாலும் அத்தனையும் மண்ணில் மட்கித்தான் அழிந்து போகும். இப்படி மண்ணுக்குள் மறைந்து மரத்துக்கு உரமானவர்கள் ஏராளம். எனவே மண்ணில் வீட்டை கட்டி மறைவாக வாழ்ந்து விடலாம் என்று எண்ணக்கூடாது. இந்த உலகை நாம் பார்ப்பதைப் போல இந்த உலகமும் நம்மை பார்க்கின்றது. உலகில் இருக்கும் ஐந்து பூதங்களான நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய ஐந்து தான் நமக்குள்ளும் ஐந்து புலன்களாக கண், காது, மூக்கு, வாய், மெய் என்று இருக்கின்றது.
அதனால்தான் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் எனும் ஐந்தை நாம் அறிகின்றோம். அதற்காகத்தான் திருவள்ளுவர் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு என்கின்றார். அதாவது இந்த உலகத்தில் நாம் இருக்கின்றோம், நமக்குள் இருப்பதுதான் இந்த உலகத்திலும் இருக்கின்றது. எனவே நாம் வேறல்ல, இந்த உலகம் வேறல்ல என்பதை உணர்ந்திட வேண்டும். இந்த உலகம் உள்ளவரை நாமும் இந்த உலகத்திற்குள்ளே தான் இருப்போம். அதற்காகத்தான் திருவள்ளுவர் மரணத்தை உறக்கம் என்றும் பிறப்பை அந்த உறக்கத்திலிருந்து விழித்து எழுவது என்றும் மொத்தத்தில் இந்த உலக வாழ்க்கை என்பது பிறவி பெருங்கடல் என்றும் அதை எப்படியாவது கடக்க வேண்டும் என்றும் சொல்லுகின்றார். அதாவது உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்றும் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் என்றும் சொல்லுகின்றார். எனவே எல்லோரும் திருக்குறளை படிப்போம், வாழ்வில் நல்ல திருப்பத்தை அடைவோம். அதுவே பிறப்பின் நோக்கம் என்று உணர்வோம். அறம், பொருள், இன்பம் என்ற மூன்றில்தான் நமது உயிர், உடல், மனம் என்ற மூன்றும் இருக்கின்றது என்று உலகத்தாருக்கு உரைப்போம். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.